Hi friends, welcome back to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி வெனஸ்டே vlog தான், நான்வெஜ் தான், ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு தான். பிள்ளைங்களுக்கு லஞ்சு நான்வெஜ் கொடுக்கக்கூடாதுங்கனால தக்காளி சாதமும் அப்பளமும் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் ஒன் பை ஒன்னாக அப்படியே சமையல் பண்ணிகிட்டே உங்கள்கிட்ட இன்றைக்கி மோரல் ஆஃப் the story சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்குறேன். உயர்ந்த பரிசு நீங்கள் எதை நினைக்கிறீங்க? வைரம், வைடூரியம், தங்கமா, இல்லை நம்ம ரெகுலர் லைஃப்பில் யூஸ் பண்ணுற பொருளா, இல்லை கிடைக்காத பொருள் கிடைக்கிறதா? எதை நீங்கள் உயர்ந்த பரிசுன்னு நினைக்கிறீங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து பார்க்குறேன். அப்புறம் ஸ்டோரிக்குள்ளே போகும். ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து ஒரு பையனுக்கு வந்து நெக்ஸ்ட் டே சண்டே வந்து பர்த்டே வருது. லீவு நாளில் வரனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். எல்லா பசங்களையும் சாரையும் இன்வைட் பண்ணுறான். எல்லோரும் வாரேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் இருக்காங்க. அதில் கண்ணன், பூபதி, அழகன் இருக்காங்க. அழகன் சொல்கிறான், நான் நாளைக்கு கொடுக்குற கிஃப்ட்டு தான் இருக்கிறதுலே பெரிய கிஃப்ட்டு அப்படிங்கிறான். அதுக்கு வந்து கண்ணன் சொல்கிறான், இல்லை இல்லை என் கிஃப்ட்டு தான் பெரிய கிஃப்ட்டுங்க. அப்புறம் பூபதியை பார்க்குறான் அந்த பர்த்டே பாய். பூபதி வந்து அமைதியாக நிற்கிறான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. போனோடனே அவன் அவன் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிறான், அந்த பர்த்டே பாய், நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, நல்லா சாப்பாடு ரெடியாக இருக்கணும்னு சொல்கிறான். அவங்களும் அவன் சொல்கிற மாதிரி பண்ணுறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே ஆகுது. அந்த பர்த்டே பாயோட அப்பா வந்து அவனுக்கு சைக்கிள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாரு. நீ ஸ்கூலுக்கு இந்த சைக்கிள்லே போ அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் ரொம்ப ஹாப்பியாக வாங்கி ஓட்டி பார்த்துட்ருக்கான். அப்போ ஒன் பை ஒன்னாக ஒவ்வொருத்தராக வாராங்க. வந்தோடனே எல்லாரையும் வரவேற்று உள்ளே வரவேற்கிறான். அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் ஃப்ரெண்டான கண் வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறான். அதில் வந்து ஒரு பென் இருக்குது. அவன் சொல்கிறான், இது சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர் பண்ணி எங்கள் அப்பாவை வர வைக்க சொன்னேன் இந்த பென்னு, இது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறான். அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு அழகன் வரான். அவன் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறான். அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தா ஒரு கால்குலேட்டர், அது தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிறான். அப்புறம் பூபதி ஒரு பேப்பரால் சுற்றின ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறான். அந்த பேப்பரை அவன் கிழிச்சு பார்க்கும்போது எல்லோரும் சிரிக்கிறாங்க. சிரிக்கும்போது அவன் சொல்கிறான், அந்த பூபதி வந்து, நான் வந்து லைப்ரரிக்கு போனேன், உனக்கு என்ன கிஃப்ட்டு கொடுக்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன், எனக்கு குழப்பமாக இருந்தது. அப்போ தான் ஒரு திருக்குறள் புக்கு பார்த்தேன், எனக்கு அது வாங்குற அளவுக்கு காசு இல்லை, அதனால் நான் ஒரு நோட்டு புக்கு கொண்டு போய் அதை எல்லாமே பார்த்து என் கையால் காப்பி பண்ணி உனக்கு கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் சார் வந்து கிளாப் பண்ணிட்டு, உலகத்திலே சிறந்த பரிசுனா அந்த நல்ல நூல்கள் தான், ஒழுக்கமான அறிவு நூல்கள் தான் நல்ல சிறந்த பரிசு. நீங்களும் மற்றவங்களும் கொண்டு வந்தது நல்ல பரிசு தான், ஆனால் இது வந்து அவன் கைப்பட அவன் எழுதி கொடுத்துருக்கான், இது லைஃப் லாங்காக அந்த புக்கு வந்து அவன்கிட்டே இருக்கும், அதை பார்க்கும்போதும் அதை படிக்கும்போதும் அவனோட ஞாபகமும் வரும். அது மட்டும் இல்லாமல் அதோட ஒழுக்கங்கள் சார்ந்த அறிவுரைகள் சார்ந்த எண்ணங்கள்லாம் அவனுக்கு மேலோங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் இந்த ஸ்டோரியில் என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ உள்ள காலத்தில் வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி கஷ்டமே தெரியாமல் வளர்க்குறதுனால அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியல. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்க அப்பா அம்மா வந்து அதை பார்த்துட்டு அந்த பையன்கிட்ட வந்து பர்த்டே பாய்கிட்ட, என்ன மற்றவங்களாம் ஐநூறு ஆயிரம்னு பரிசு கொண்டு வராங்க, இந்த பையன் வெறும் நோட்டு புக்கு கொண்டு வரான், இது வெறும் பேப்பர் தானேன்னு சொல்லியிருந்தா அந்த சின்ன விளையிற பயிர் முளையிலே என்ன நினைக்கும்? அப்போ காசு தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், நகை பணம் வைரம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கும். அது கொடுக்குறவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்கன்னு நினைக்கும். இப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வந்து ஸ்டேஜில் இருக்குது, கல்யாணம் நடக்கிறதுக்கு நகை இல்லை. அந்த இடத்துல வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு பத்து பவுனோ பதினேழு பவுனோ போடுறோம். அந்த ப பதினேழு பவுனும் போடுற வாங்குற அந்த பொண்ணு வந்து நமக்கு சரியான நேரத்தில் இவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சாகுற வரைக்கும் இவங்களை மறக்கக்கூடாது அப்படின்னு நினைக்குமா? ஆமாம், பதினேழு பவுன் நகை தானே போட்டிருக்கா, என்னத்தை போட்டுட்டா அப்படின்னு நினைக்குமா? அப்போ இதில் எது குட்டு கேரக்டரு பேட் கேரக்டரு? இந்த மாதிரி தான் சில பேர் இருக்கிறாங்க. அந்த சமயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. செஞ்சவங்களுக்கே திரும்ப செய்கிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. செய்யாட்டாலும் பரவாயில்ல, அந்த அன்பை கொடுப்போம். அவங்க நமக்கு செ அன்போடு செஞ்சாங்க, நம்ம நம்மளால் கொடுக்க முடிஞ்சது அன்பு தான். பதிலுக்கு பதில் செய்யணும்னுலாம் அவசியம் இல்லை. ஆனால் இந்த இந்த காலத்தில் யாராவது அன்பை கொடுக்குறாங்களா? அன்பை ஒன்றே கொடுத்தாலே போதும். நீங்கள் பணம் காசு உயர்ந்த பரிசு வைரம் பிளாட்டினம் தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. அதே மாதிரி ரிலேஷனுக்குள்ளே எதிர்பார்த்தும் செய்யக்கூடாது. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் செய்யணும். ஏன்னா அவங்களுக்கு ஆபத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யும்போது அது பெரிய உதவி, சின்ன உதவி கூட பெரிய உதவியாக தெரியும். அவங்கள்ட்ட நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும்போது நமக்கு நல்ல புண்ணியமும் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி வாங்கினவங்களுக்கும் அது பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.